நல்ல காஸ்ட்லியாக சாப்பிடணும், ரிச்சாக இருக்கணும் சாப்பாடு, நல்ல ஸ்டார் ஹோட்டலாக இருக்கணும், ஒரு நாளைக்காவது நம்ம நல்லா சாப்பிடணும், நல்ல ரிச்சான சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோன்னா நம்ம சென்னையில் நம்ம போக வேண்டிய இடம் தான் ITC Chola, ITC Grand Chola. இங்கே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. இந்த ITC GRAND CHOLA ஃபுல்லாகவே பேலஸ் டைப்பில் தான் இருக்குது. உள்ளேயும் அப்படி தான் இருந்தது. அந்த மாதிரி நாங்கள் ஐடிசிக்குள்ளே நாங்கள் செலக்ட் பண்ண ரெஸ்டாரண்ட்டு தான் ரெஸ்டாரண்ட் Avartana. Avartana restaurant தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நைட்டு 8 மணிக்கு டின்னருக்கு தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். இதில் வந்து டின்னர் தான் இருக்கும். சாட்டர்டே சண்டேஸில் மட்டும்தான் லஞ்ச் கொடுக்குறாங்களாம். நம்ம புக் பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம இப்போ எப்போ வேணாலும் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். நாங்கள் போன ஹோட்டலில் போய் புக் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணியாச்சு. ஆவர்த்தனாவோட மெனு கார்டு கொடுத்துட்டாங்க. மெனு கார்டில் ஒரு ஒரு பேஜ்லேயுமே ஒரு ஒரு பேர் இருக்குது. அந்த ஒரு பேருக்கும் கீழே 16 வெரைட்டிஸ் ஆஃப் food இருக்குது. ஸ்டார்டர்லேருந்து டெசர்ட் வரைக்கும் food இருக்குது. அதில் என்னென்ன நம்ம செலக்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு பேஜ் செலக்ட் பண்ணிக்கணும். அதில் நமக்கு பிடிக்காத டிஷ் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அதை சொல்லிட்டோன்னா அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கொடுக்குறாங்க. அதுக்கு ஆர்டர் படி தான் நமக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் நடுவில் 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் செஞ்சு கொடுப்பாங்களா இல்லை ஏன் அப்படி வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் சாப்பாடெல்லாம் குட்டி குட்டியாக ஒரு வாய்க்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்தது. நிறைய இருக்கும் அப்படிலாம் இல்லை, ஒரே வாயில் சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படி தான் இருந்தது. ஆனால் அதை நம்ம எவ்வளோ நேரத்துக்கு நம்ம சாப்பிட முடியும்? எல்லாம் டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வாயில் போட்டுட்டு அடுத்த food வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு வெட்டி கதை பேசிக்கிட்டு தான் நம்ம உட்காண்ட்ருக்கணும். ஏன்னா நம்ம எங்கே போனாலுமே கதை தான் பேசுகிறோம், ஃபோனை தான் பார்க்குறோம். ஆனால் இங்கேயும் அதை மாதிரி தான் நம்ம பண்ண வேண்டியதாக இருந்தது. ஏன்னா 15 நிமிஷம் கேப்பில் நம்ம வேறு என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி தான் சாப்பாடு வந்து குட்டி குட்டியாக கொடுக்குறாங்க. ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு தான். இது வந்து நூடுல்ஸு எல்லாமே போட்டிருந்தது. இது வந்து சிக்கன் வெரைட்டி. இது வந்து டெம்பூரா ஸ்டைலில் இந்த கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு பால் நம்ம எவ்வளோ நேரம் சாப்பிட முடியும்? ஒரே வாய் தான். இந்த பாத்திரம் பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு. கிரானைட் கல்லுலேயும் மார்பிள் கல்லுலேயும் தான் இந்த பாத்திரங்கள் எல்லாம் இருந்தது. சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஒரு சில சாப்பாடு தான் சாப்பிட முடியல, மற்ற எல்லாமே நல்லா இருந்தது. வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. ஏன்னா எல்லாமே சதர்ன் கலினரின்னு தான் போட்டிருக்காங்க. சாப்பாடு வந்து அப்படி தான் இருக்குதுன்னு. எல்லா ஃபுட்டுலேயுமே வந்து க்ரீமு, தேங்காய் பால், ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது ஒரு சில சாப்பாடு எல்லாமே. இதெல்லாம் ஊறுகாய் டைப்பில் இருந்தது. இந்த பீட்ரூட் எல்லாமே சீஸ் நிறைய இருக்கும். எல்லாத்துலேயுமே சீஸ் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு வாயில் தான் சாப்பிட முடியும். அடுத்த ஃபுட்டுக்கும் நடுவில் நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும். இது வந்து 2 பால் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து எறா தான். இதுக்கு ஒரு ஜாம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டம்ப்ளிங், இதுக்குள்ளே ஷ்ரிம்ப் டம்ப்ளிங். ஒரே வாய் தான், ஒரே வாயில் சாப்பிட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ குட்டியாக இருந்தது. இதுக்கு ஜாம் வந்து தொட்டுக்கிறதுக்கு அடியில் கொடுத்துருக்காங்க. ஒரே வாயில் போட்டோம்னா முடிஞ்சு போச்சு, ஒரு food முடிஞ்சு போச்சு. அடுத்தது தான் ஊறுகாய் மாதிரி நடுவில் வச்சுருந்தாங்க. இதுக்கு மேலே பாலில் வந்து பானிபூரி ரசம் மாதிரி இருந்தது. உருளைக்கிழங்குல தான் பண்ணியிருந்தாங்க. ஒரே வாயில் தான் சாப்பிடணுமா. ஆனால் அது நல்லா தான் இருந்தது. அந்த பால்குள்ளே அந்த ஜூஸ் எப்படி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. இது வந்து லேம்பு பிரைனை ஃப்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம தோசையை வந்து கருக கருக நம்ம தோசையை எடுத்தோம்னா எப்படி இருக்கும், அதை தான் இங்கே மேலே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சோர்பெத்துன்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு டேஸ்ட்லேயும் குக்கும்பர் ஆப்பிள் டேஸ்ட்லேயும் இருந்தது. ஆனால் நொர மாதிரி இருந்தது. இது எப்படி சாப்பிட்றது, இது என்னதுன்னே தெரியல. அப்புறம் கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டோம்னா அது ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அவ்வளோ பெரிய பாத்திரத்தில் இத்துணூண்டு ஒரு ஸ்பூன் அளவு தான். அதுவும் நுரையெல்லாம் தொட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. அடுத்தது கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இந்த கிராப் கிளா தான். இதுதான் நம்ம சாப்பிட்டதுலேயே கொஞ்சம் பெரிய சாப்பாடாக இருந்தது. இதுக்கு வந்து ரெட் சில்லி சட்னின்னு ஒன்று கொடுக்குறாங்க தொட்டுக்கிறதுக்கு, நல்லா இருந்தது. இது வந்து சீபாஸ்னு ஒரு மீன். அந்த கோங்குரா லீஃப் வந்து டெம்புரா ஸ்டைலில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மீனை வந்து சாப்பிட முடியல, ரொம்ப கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இருந்தது பயங்கரமாக. இது வந்து அஸ்பராகஸ்னு, இது வந்து இடியாப்பமும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணி நல்லா இருந்தது இது சாப்பிட்றதுக்கு. ஆனால் ரொம்ப திகட்டிடுச்சு. இதில் வந்து ஊத்தாப்பமும் ஆப்பமும் இருந்தது. ஆப்பத்துக்கும் தேங்காய் பால் தான் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பட்டன் பட்டனாக ஆப்பம் எப்படி தான் அவ்வளோ குட்டி குட்டியாக ஊற்றுனாங்கன்னு தெரியல. இது வந்து ஆபர்ஜின், பெரிய கத்திரிக்காய் இருக்குதுல்ல, அதை தான் ஸ்மாஷ் பண்ணி இதில் சிப்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த ஆப்பத்தில் எக்ஸ்ட்ரா நமக்கு வேணும்னா கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க இந்த ஆப்பம் சாப்பிட சொல்லி. இது வந்து பட்டன் பரோட்டான்னு கொடுத்தாங்க. இதுலேயுமே தேங்காய் பாலில் க்ரீம் எல்லாம் போட்டு நல்லா இருந்தது. இது வந்து பட்டர் டாஃபி, பட்டர் டாஃபியும் நல்லா இருந்தது. அந்த பட்டன் பரோட்டா வந்து எக்ஸ்ட்ராவாகவும் கொடுத்தாங்க நமக்கு. இது வந்து ரைஸ், ஸ்டீம்டு ரைஸும் அதுக்கு மேலே சிக்கனும் வச்சு நல்லா இருந்துச்சு. இந்த ரைஸ் வந்து இதுவும் அதே மாதிரி தான், ஆனால் நல்லா இருந்தது. இது வந்து ஒரு இலையில வச்சு வேக வச்சு வச்சுருந்தாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக வாசனையாக இருந்தது. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சாஸு, அதுக்குள்ளே ஏதோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நம்ம ஒரு ஒரு ஃபுட்டுக்கும் நடுவில் நம்ம வெயிட் பண்ண டைம் தான் அதிகம். 8 மணிக்கு போனோன்னா நாங்கள் 12 மணிக்கு தான் வெளியிலேயே வந்தோம். அடுத்து லாஸ்ட்டாக அந்த டெசர்ட் எல்லாம் பாருங்கள். இது வந்து நெய்யிலே செஞ்ச கேண்டில். இது வந்து உருகுனதுக்கு அப்புறமா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி இந்த அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிடணும். நம்ம பாயாசம்லாம் அப்பளத்தோடு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான். இதில் வந்து முந்திரி பருப்பு, நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அல்வா மாதிரி குட்டி குட்டி பீஸ்லாம் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. ஆனால் பாருங்கள், கிரானைட் கல். இது வந்து நெஸ்ட்டும் அதுக்குள்ளே எக்கும் இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த நெஸ்ட்டு வந்து சுகர் தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. இந்த முட்டையை வந்து உடைச்சா உள்ளே வந்து க்ரீமாக இருந்தது. உள்ளே வந்து கேரமல் டேஸ்ட்டில் க்ரீம் இருந்தது. இந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது. அடுத்தது வந்து கோகோனட்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
வந்து.
இது க்ரீமு தான், டெசர்ட் தான். கோகோ சாக்லேட் வச்சு அடியில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது இதுவும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு வந்து பீடா, எங்கே போனாலும் இது ஒன்று கொடுத்துருவாங்க. அதை முடிச்சுட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று கொண்டாடிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பர்த்டேக்கு அவங்க கொடுக்குற கேண்டிலும் அந்த டெசர்ட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து கேக்கும் இல்லை, டெசர்ட்டும் இல்லை, ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது. இதில் என்னென்ன கலந்துருக்கோங்கிறதையும் சொல்லுங்கன்னு வேற அவங்க சொல்லிட்டாங்களா, நான் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஆசியாலேயே காஸ்ட்லியான ஹோட்டல்னு சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். 3 பேருக்குமே 20,000 ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே காஸ்ட்டை பற்றி நம்ம யோசிக்க தான் செய்வோம். இருந்தாலும் யாராக இருந்தாலுமே இந்த காஸ்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நிறைய பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாமே இங்கே அப்படி தான் இருக்குது. நிறைய இடத்துல இந்த மாதிரி காஸ்ட்டு நம்ம கொடுத்து தான் நம்ம சாப்பிடணும். ஒரு நாளைக்கு நம்ம ஆசைப்படுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் நம்ம அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நம்ம வீக்கெண்டில் போனோன்னா நமக்கு ரஷ்ஷாக இருக்கும், சீட்டு கிடைக்காது, டேபிள் கிடைக்காது. அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வரவே வராது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் வெளியில் வயிறு நிறையவும் சாப்பிட முடியாது. அதில் கொடுக்குற க்ரீமு, சீஸு இதுலேயே நமக்கு வயிறு நிறைஞ்சு போயிடுது. வீட்டுக்கு வந்தும் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு கண்டிஷன் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம செலக்ட் பண்ணி.